எங்கள் அரசங்குப்பம் கிராமம் பூவரசன் நாடக மன்றத்தில் இதுவரை நடத்தப்பட்ட பத்மாவதி திருக்கல்யாண மும்மூர்த்திகள் தரிசனம். எங்க வீடியோ எடுக்கிட்டு இருக்கிறாரு? வீடியோ எடுக்க சொன்ன முத்து எங்க இருக்காரு? வீடியோ எடுக்க சொன்னேன். ஆ சரி, எல்லாருக்கும் அப்புறம் ஏந்திருங்கப்பா, ஏந்து நின்னுடுங்க. அதாவது ஒரு சின்னதா ஒரு உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். எத்தனையோ நாடக மன்றங்கள் இருந்த போதிலும் தன்னுடைய கிராம பிள்ளையை வாழ வைக்கும் என்று நினைக்கின்ற ஒரு கிராமம் எதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம அரசங்குப்பம் கிராமம் தான். ஒரு மிகப்பெரிய ஆச்சரியப்படுற விஷயங்க இதெல்லாம். எத்தனையோ மேடைகள் இருந்தாலும் கூட நான் சொந்த ஊர்ல ஆடுறது ஒரு பெருமை. அப்பேற்பட்ட எத்தனையோ முறைகளும் இது எத்தனாவது முறைனே தெரியாது இந்த பூவரசன் நாடக மன்றத்தை இந்த மேடை. அப்பேற்பட்ட சூழல் நம்ம பிள்ளை வாழ வேண்டும் என்று சொல்லி அன்பாக அழைப்பு கொடுத்த பூவரசன் நாடக மன்றம் கோபியும் இன்னும் மலம் தளராம புது புது நடிகர்களை அழைச்சிட்டு வந்து இந்த கிராம மக்களை சந்தோஷப்படுறது விதவிதமான நடிகர்களை அழைத்து வந்து நாடகம் நடத்துவார். அப்பேற்பட்ட பத்மாவதி திருக்கல்யாண மும்மூர்த்திகள் தரிசன நாடகம் இவ்வளவு நேரம் எந்த ஊர்லயுமே நடிச்சது கிடையாது. அதுக்கு காரணம் நாடகக்காரங்க கிடையாது, முதல்ல புரிஞ்சுக்கணும். நாடக ரசிகர் நீங்க தான். நவரசம் கலந்ததுதான் நாடகம். டெய்லியும் சாம்பாரா சாப்பிட்டா பிடிக்காது, கொஞ்சம் கூட்டு பொரியலோடு சேர்ந்தாதான் பிடிக்கும். அப்படி நகைச்சுவையும் இருக்கணும், கதையும் இருக்கணும், கதாபாத்திரம் இருக்கணும். இது அத்தனையே ரசித்த ஒரு கிராமம் நம்முடைய அரசகுப்பம் கிராமம். ஒரு கை தட்டலாமே கிராமத்துக்கு, சத்தமா தட்டலாமே. நீங்க பொய்து வடித்து கொடுக்குற பணத்தை வந்து கை தட்டுறதுதான் மிகப்பெரிய வெகுமதி. அப்பேற்பட்ட இந்த கிராமத்தில் நாடகம் நடித்திருக்க மிகவும் பெருமை அடைகிறோம். அடுத்த முறை ஒரு நல்ல விசேஷத்துக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தால் உங்களை வேறொரு கதையோடு சந்திக்கின்றோம். உங்களை பிரிந்து போவதற்கே மனமாக இல்லாமல் பிரிவன பிரிந்து. நன்றி, வணக்கம். வா, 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 வா.